அப்புறம் பரத், அவுடோர் ஷூட்டிங் கிளம்புறீங்க போல இருக்கு.
ஆமா, அதை ஏன் கேக்குறீங்க? போன வாரம் வரைக்கும் ஃபைனான்ஸ் எப்ப வரும் எப்படி வரும் தெரியாம எல்லாரும் அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாருங்க, திடீர்னு ஒரு பெரிய விஐபி வந்து எங்க படத்துக்கு எந்த விதமான கண்டிஷன்ஸும் இல்லாம ஃபைனான்ஸ் பண்றதா சொல்லி எல்லாம் அப்படியே ஏதோ மாயாஜாலம் நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
வாழ்க்கையோட பல தருணங்கள்ல நாம நிர்ணயிக்கவே முடியாது பரத். நதி போன போக்குல பயணம், விதி போன போக்குல வாழ்க்கை.
என்னாச்சுமா? உங்க முகத்துல சிரிப்பு தெரியுது, ஆனா உங்க பேச்சுலயும் மனசுலயும் ஏதோ துக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னாச்சு?
என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படின்னு நான் சொன்னேன்னா அப்புறம் நீங்களும் நானும் பழகுறதுல அர்த்தமே இல்லாம போயிடும். ஒன்றும் இல்லை பரத், குடும்பத்துல சில பிரச்சனைங்க கொஞ்சம் சீரியஸாக போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன்.
நீங்கள் ஷூட்டிங் கிளம்புற இந்த நேரத்தில் என் பிரச்சனையெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் தான்.
ஏய், என்னது? என் பிரச்சனை உங்க பிரச்சனை பிரிச்சு பேசிக்கிட்ட. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் அந்த பிரச்சனை தான். சொல்லுங்க.
எங்கள் சித்தப்பாக்கு எதிராக நான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன். அது எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கள் அப்பா தான் தம்பியை விட்டு தர தயாரா இல்லை, நானும் என் கொள்கையை விட்டு தர தயாரா இல்லை.
ஏன் உமா, உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் உங்க சித்தப்பா பண்ண கொடுமைங்கெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரியுமா இல்லையா?
நல்லாவே தெரியும்.
என்ன சொல்றீங்க? அதெல்லாம் தெரிஞ்சுமா இப்படி?
பணத்தால தானே இவ்வளோ பிரச்சனை, அது நமக்கு வேணா போனா போட்டுன்னு அவர் நினைக்கிறாரு. அது தப்பு இல்லை, ஆனா அடிப்பட்டவங்களுக்கு தானே அதோட வலியும் வேதனையும் தெரியும். அது மட்டும் இல்லை, தப்பானவங்களுக்கு இந்த பணம் போறதுல எனக்கு இஷ்டம் இல்லை.
உங்க மனசு எனக்கு நல்லா புரியுது. சரி, உங்க அப்பா விடுங்க, உங்க அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன இதுல?
அம்மா அப்பா பக்கமும் பேச முடியாம, ஏன் பக்கமும் பேச முடியாம நடுவுல நின்று தவிக்கிறாங்க. பாவம், அவங்களும் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு புருஷனும் முக்கியம், பொண்ணும் முக்கியம்.
புரியுது. ஆனா ஒண்ணு, எதுக்காகவும் நீங்க உங்களை மாத்திக்காதீங்க. நீங்க நினைக்கிறது தான் கரெக்ட். உங்க மனசுக்கு என்ன படுதோ அதுபடி செய்யுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்க முடிவுகளை நீங்க மாத்திக்க வேண்டாம். நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்க அப்பாவுக்கு கண்டிப்பா புரியும் நீங்க செஞ்சதெல்லாம் சரின்னு.
ம்.
அந்த நாள் என்னைக்குன்னு தான் தெரியல.
உமா, என்னாச்சு? எதுக்கு இப்படி மனசை விட்டு போய் பேசுறீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி. தினம் தினம் ஒரு ஒரு பாடம். நிச்சயமா எல்லாம் நல்லபடியா நடக்கும். அம்மா, இந்த விஷயம்லாம் பூஜாவுக்கு தெரியுமா?
தெரியாது.
பூஜா நம்ம ஃப்ரெண்டு தானே, பூஜா கிட்ட சொல்லுவீங்க, அவங்க உங்களுக்கு ஏதாவது சஜஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு 15 நாள் அவுடோர் ஷூட்டிங் போலான்னு இருக்கேன். நான் போயிட்டு வர வரைக்கும் பூஜா பார்த்துக்குங்க. என்ன? ஹலோ, என்ன என்ன இப்போ நான் என்ன ஜோக் அடிச்சேன் சிரிக்கிறீங்க?
இல்ல, பூஜாவை பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்களே, நான் என்ன பூஜாவை பாத்துக்கிறது? பூஜா அந்த ஊரே பாத்துப்பாங்க.
பார்த்துக்குங்கன்னா என்ன அதுவா அர்த்தம்? அப்பப்போ போய் அவங்களை கவனிச்சுக்குங்க, ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்குங்க, அந்த மாதிரி தான் சொல்ல.
அதை நீங்க சொல்ல வேணாம், நாங்களே செய்வோம்.
சரிங்க மேடம். அப்புறம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கும் அப்பப்போ நீங்கள் ஃபோன் பண்ணணும்.
இல்ல பரத், உங்க முதல் படம் அவுடோர் ஷூட்டிங், ஸோ நானா உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், நீங்களும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. வேலையை ஒழுங்கா பாருங்க.
ஓகே ஓகே டீச்சர், நீங்கள் சொல்கிறபடியே சரி. சரி, காஃபி சாப்பிடுங்க.
என்னண்ணா எப்ப வந்தே? தினமும் வரும்போதே லக்ஷ்மி லக்ஷ்மின்னு கூப்பிட்டுட்டே வருவேள், வந்த சத்தமே கேட்கலையே, என்னாச்சுண்ணா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு லக்ஷ்மி.
என்னண்ணா முடிஞ்சு போயிடுத்து?
எனக்கு வேலை போயிடுத்துடி.
போனா போட்டுமேனா. என்ன இப்போ கம்பெனில எல்லாம் வயசானவாளெல்லாம் ஆள் குறைப்புன்னு வேலையை விட்டு அனுப்புறாளே, அந்த மாதிரியா?
அப்படியெல்லாம் இல்ல, எங்க கம்பெனிய இழுத்து மூட போறா, எல்லாருக்கும் வேலை போச்சு.
ஐயோ அப்படியா? சரி விடுங்கோ, அதை நினைச்சு என்னத்துக்கு நீங்க கவலைப்பட்டு இருக்கே?
என்ன லக்ஷ்மி இப்படி சாதாரணமா சொல்லிட்ட? உத்தியோகம் தாண்டி புருஷ லட்சணம்.
ஆமாண்ணா, நான் இல்லைன்னு சொல்லல. எப்படி இருந்தாலும் இன்னும் 2 வருஷத்துல ரிட்டையர் ஆகி நீங்க ஆத்துக்கு வந்துட போறேள். அதுக்கு இது எவ்வளவோ தேவையில்லண்ணா.
2 வருஷம் போச்சேடி. இந்த 2 வருஷத்துல நான் என்னெல்லாம் செய்யலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? மிடில் கிளாஸ் வாழ்க்கையில பட்ஜெட் போடாம யாருமே நிம்மதியா வாழ முடியாது. அது அடி வாங்கும்போது மனசு ரொம்ப வலிக்கிறது. ஏண்டி நான் எவ்வளவு வேதனையோட பேசிட்டு இருக்கேன், நீ ஏதோ ஜோக் சொன்ன மாதிரி சிரிக்கிற.
சரி, கோவப்படாம கேளுங்கோ. நீங்க இத்தனை வருஷமா எங்களுக்காக நிறைய உழைச்சுட்டே, அதுக்காக பகவான் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காருன்னு நினைச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்ப நமக்கு தலை போற பிரச்சனைன்னு ஒன்னும் கிடையாது. பெரிய விஷயம்னு சால்வ் பண்ண வேண்டியது ஒன்னும் இல்ல. இப்ப நமக்கு தோள் கொடுக்கறதுக்கு பலராமன் தயாராயிட்டான், மாது இருக்கான், நம்ம மாத்த வாடகைக்கு விட்டுருக்கோம். எல்லா செலவும் போக எப்படி பார்த்தாலும் ஹவுசிங் லோன மாசம் மாசம் கட்டினா கூட 12,000 ரூபாய் கையில நிக்குமேனா.
நிறுத்து நிறுத்து, விட்ட அடிக்கிண்டே போற.
என் பையன் வருமானத்தையும் என் மச்சின உத்தியோகத்தையும் நம்பி உட்கார்ந்து சாப்பிட சொல்றியா? அதெல்லாம் நடக்காது. அப்புறம் அந்த வீட்டு வாடகை எத்தனை நாளைக்கு வரும்? திடீர்னு அவன் வீட்டை காலி பண்றேன்னு சொன்னா சொலையா அவன் கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுக்கணும். அதை ஞாபகத்துல வச்சுக்க.
சரி சரி, நீங்க இத பத்தியெல்லாம் கவலைப்படாம சந்தோஷமா இருங்கோ. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னா.
எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? வருமானம் இல்லாம அடுத்தவா பணத்துல சாப்பிட்டு வீட்டுக்கு பாரமா இருக்க சொல்றியா?
முதல்ல நம்மாத்து மனுஷால நீங்க வெளி மனுஷான்னு பிரிச்சு பாக்காதீங்க. பிரச்சனைன்னு டென்ஷன் ஆகாம மனசுக்குள்ள வச்சு யோசிச்சு பாருங்க. நிச்சயமா ஒரு தீர்வு கிடைக்கும்னா.
என்ன லட்சுமி சொல்ற? நேக்கு ஒன்னும் புரியல.
சொல்றேன் கேளுங்க. நான் சின்ன வயசுல எப்பவோ புக்குல படிச்சேன்னா ஒரு மகரிஷி சொன்ன கதை இது. ஒரு கிராமத்துல பயங்கர பஞ்சம் வந்துதான். அந்த கிராமத்துல ஒரு வேளைக்கு சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டங்கிற மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட்டு இருந்தாளாம். அந்த ஊர்ல நம்மள மாதிரி ஒருத்தன், அவனுக்குன்னு இருந்தது ஒரே ஒரு குதிரை மட்டும் தானா. அவன் பொழப்பு நடக்கணும்னா அந்த கிராமத்துல இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மலை அடிவாரத்துக்கு போய் அங்க இருக்கிற புல்லெல்லாம் வெட்டி மறுபடியும் அங்க இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சந்தைக்கு போய் வித்தாதான் அவனுக்கு அன்னைக்கு சாப்பாடு கிடைக்கும். ஒரு நாளைக்கு என்ன பண்ணா, மலை அடிவாரத்துக்கு போய் புல்லெல்லாம் வெட்டி குதிரை மேல சுமந்துண்டு சந்தைக்கு போயிண்டே இருந்தான். பாவம், குதிரையும் சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு, இவனும் சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. பசி மயக்கம் பாவம். வழியில ஏதோ ஒரு பெரிய மரத்தை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே அசந்து ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு படுத்தான். தூங்கியே போயிட்டான். எழுந்து பாக்கறான், இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த புல்லுக்கட்டையே காணோம். அடடா, நம்ம தூங்கிட்டு இருந்த நேரத்துல யாரோ வந்து இந்த புல்லுக்கட்டை தூக்கிட்டு போயிட்டாளே அப்படின்னு திரும்பி பார்த்தா குதிரை மட்டும் தெம்பா நிக்கிறது. நாம தான் டயர்டா இருக்கோம், குதிரை தெம்பாதான் இருக்கு, வா குதிரைன்னு மறுபடியும் குதிரை மேல ஏறி உக்காந்துட்டு புல்ல வெட்டுறதுக்கு மலையடிவாரத்துக்கு போனான். பசியில குதிரை வந்தப்போ புல்லு கட்டது மேல இருந்தப்போ ரொம்ப பாரமா இருந்தது. இப்ப புல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவனே ஏறி குதிரையில உட்கார்ந்தப்ப கூட அதுக்கு பாரமே தெரியல. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியறது?
ஏதோ புரிஞ்சா மாதிரி தெரியறது. இருந்தாலும் நீயே சொல்ல.
புல்லுக்கட்டை மேல வச்சு சுமக்கும்போது அது பாரமா தெரிஞ்சுது, அதையே வயித்துல வச்சு சுமக்கும்போது சுகமா தெரிஞ்சுது. அப்படிதான்னா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நாம பிரிச்சு பார்க்கப்படாது, நமக்குள்ளேயே உள் வாங்கிக்கணும். அப்படி வாங்கிட்டோம்னா சும கூட சுகமா தெரியும்னா.
உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டியமைய நான் 7 7 ஜென்மத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கேன்.
லீகல் மேட்டர்ல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை.
May I come in uncle?
எது? Please come. நீ அப்புறம் கூப்பிடு. உட்காரு.
என்ன அங்கிள், ஏதோ அவசரமா என்ன மீட் பண்ணணும்னு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
அவசரமானது ஒன்றும் இல்லை. நான் பிஸ்னஸ் விஷயமா சிங்கப்பூர் போகிறேன். உன்னுடைய ஜிஎம்மையும் அங்கே மீட் பண்ண போகிறேன். அவர்கிட்ட நான் ஏதாவது சொல்லணுமா, அவர்கிட்ட உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கணும் தான் உன்னை வர சொன்னேன்.
இல்ல அங்கிள், எனக்கு எதுவும் வேண்டாம். அங்க இருக்கிறவங்களுக்கு நான் இங்க என்ன பண்றேன்னு கூட தெரிய வேண்டாம்.
பூஜா, உன்னை நான் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்குமா?
அளவில்லாத சொத்து, ஆடம்பரமான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே ஒரு சராசரி பொண்ணாக வாழ வேண்டிய நிர்பந்தம் என்னம்மா உனக்கு? யார் யாருக்கோ உதவி செய்கிற, அடுத்தவங்க லட்சியம் ஜெயிக்கணும்னு நினைக்கிற, உனக்குன்னு ஒரு ஆசை இல்லையா, கனவு இல்லையா? உங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து கேட்குறேம்மா, உன்னை இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்கு.
என்னை ஒரு மகளா நினைச்சு கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் அங்கிள். நீங்க சொன்ன மாதிரி ஆடம்பரம், ஆஸ்தி எல்லாம் எக்கச்சக்கமா இருந்தது. ஆனா அன்பு, பாசம் மட்டும் அணு அளவு கூட எனக்கு கிடைக்கல. ஆக்சுவலி நான் இங்க வந்தது என் உறவுகளை தேடி. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் கற்பனை பண்ண முடியாததெல்லாம் என் வாழ்க்கையில நடந்து போச்சு. என்னைக்காவது ஒரு நாள் நான் தேடி வந்த உறவுகள் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இன்னும் இங்க இருக்கேன்.
பூஜா, ஏகலைவன் உன்னை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னார். எனக்கு என்னமோ நீ சொல்கிற காரணங்களையும் தாண்டி நீ இப்படி இருக்கிறதுக்கு வேற ஏதோ காரணங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள்.
இல்லைம்மா, நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற. ப்ளீஸ் அது என்னன்னு என்கிட்ட சொல்லுமா, நான் சரி பண்ணுறேன்.
நீங்க இவ்வளவு தூரம் கேட்கறதுனால நான் உங்ககிட்ட சொல்றேன். சத்தியமா நான் என் உறவுகளை சந்திக்கணும். ஆனா அதுக்கு எனக்கு டைம் லிமிட் ஜஸ்ட் 6 months. 6 மாசம்தான் இருக்கு. அதுக்கப்புறம் நான் போயிடுவேன்.